Welcome you all. இப்போல்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா fridge வெடிக்குது, அதனால் பல இறப்புகள் ஏற்படுது, பல காயங்கள் ஏற்படுற விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த fridge ஏன் வெடிக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பயுமே வந்து லோக்கல் company யான ஃப்ரிட்ஜை வாங்காதீங்க, எப்பயுமே நல்ல company யான ஃப்ரிட்ஜாக வாங்குங்க, அது நல்ல பிராண்டாக இருக்கணும், அதை செக் பண்ணி வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லோக்கல் company ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ quality யான விஷயங்கள் இருக்காது. அது வந்து எப்பயுமே அந்த fridge வந்து ஒரு ஹீட்டான நிலையில் இருக்கிறது டேஞ்சர். அதனால் லோக்கல் company ஃப்ரிட்ஜஸை அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து செவத்தை ஒட்டி வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த காற்றோட்டமாக இருக்காது, அதுவே ஒரு ஹீட்டை ஃபார்ம் பண்ணும். ஸோ இதனாலையும் fridge வெடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போகிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஃப்ரிட்ஜை எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிட்டு வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜுனா கண்டிப்பாக ஒரு நல்ல stabilizer ஐ, அதுவும் நல்ல company யான ஒரு stabilizer ஐ வாங்கி பயன்படுத்துங்க. சில ஃப்ரிட்ஜிலலாம் இன்பில்ட் ஸ்டெபிளைசர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அதை இருந்தாலும் நீங்கள் தனியாக ஒரு stabilizer, நல்ல stabilizer வாங்கி வைக்கிறது தான் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த கம்பெனிலேயே சர்வீஸ் பண்ணுறது தான் நல்லது. மந்த்லி ஒன்ஸ் செக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜை, அந்த ஃபில்டர்லாம் க்ளீன் பண்ணுங்கள், சர்வீஸும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுங்கள். எப்பவுமே உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து எப்படி இருக்குது, அந்த ஒயர்ஸ்லாம் எப்படி இருக்குது, அந்த நீங்கள் ப்ளக் பாயிண்டில் மாற்ற அந்த சுவிட்சு போர்டு எப்படி இருக்குது, இது எல்லாமே கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. fridge மட்டும் இல்லை, மிக்சியாக இருந்தாலும் சரி, அயன் பாக்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த electronics பொருளாக இருந்தாலுமே கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து நல்லது தான். ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற கம்ப்ரஸர் வந்து அதில் இருக்க கேஸ் தான் லிக்யூடாக மாறி ஃப்ரிட்ஜை வந்து கூலிங் ஸ்டேட்டில் வைக்கும். உள்ளே இருக்க ஹீட்டை குறைச்சி கூலிங் ஸ்டேட்டில் வைக்கும். இப்போ ஃப்ரிட்ஜில் நீங்கள் நிறைய பொருட்களை அடைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அழுத்தத்தினால ஒரு வென்டிலேஷன் இல்லாமல் அதுவே ஒரு ஹீட்டை ஃபார்ம் பண்ணி fridge வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பைப்ஸ்குள்ளெல்லாம் வந்து காற்று போக முடியாமல் பல மெக்கானிசத்தினால fridge வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது fridge பற்றின தகவலை தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா எலக்ட்ரானிக்ஸை பற்றின ஒரு நல்ல ஒரு awareness இருக்கிறது நல்லது தான். ஒரு quality யான ப்ராடக்ட்ஸ் வாங்குறது, அங்கே quality யான இடத்துல சர்வீஸ் பண்ணுறது, சேஃப்டி. இதுக்கு வந்து நம்ம சீப்பாக வாங்கணும்னு எப்பயுமே நினைக்கக்கூடாது. எப்பயுமே நல்ல ப்ராடக்ட்ஸ் வாங்குங்க. ஏன்னா பல இடத்துல உயிர் இழப்புகள் நடந்திருக்கு, பல காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால் ஒரு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி வீடியோவாக போடுறோம். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயனாக இருக்கும். ஏன்னா இந்த fridge, இந்த மிக்சி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம யாருமே வந்து அவ்வளோவா வந்து கவனிச்சுட்டு இருக்க பழக்கம் கிடையாது இது வரைக்கும். இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி இறப்புகள்லாம் நடக்கும்போது தான், ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசு புதுசாக awareness வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த fridge, ஒரு சில electronics இது பக்கத்துலலாம் வந்து cylinder வைக்காதீங்க. எப்பயுமே cylinder ஐ வந்து கொஞ்சம் சேஃப்டியான இடத்துல வைக்கிற இடத்துல வைங்க. ஆனால் cylinder ங்கிறது அது ரொம்ப ஆபத்தானது. ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெடிக்கிறப்போ அது cylinder மாதிரி இருந்தால் அது இன்னும் பிரச்சனை ஆக்கி விட்டுரும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கேஸ் இதெல்லாம் செக் பண்ணுங்கள். இந்த அடுப்பில் வந்து கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிங்களா, அந்த மாதிரி செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா பல பிரச்சனைகள் பல இடத்துல நடந்துகிட்டு இருக்கறனால சொல்கிறோம். கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க, சீரியஸாக இருங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.